வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் புது பதிவு கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும் போது சூரியன் சனி புதன் சுக்கரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் ஆகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்க போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்து விரயஸ்தானம் காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த இருந்து ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார நிலவரப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்கவுங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரகங்களின் சேர்க்கை மார்ச்சுக்கு மேல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை ஆகப்பட்டது இந்த நான்காம் இடத்துல அதாவது சுகஸ்தானத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த எல்லா கிரகங்களும் அங்க இருக்கிறாரு குருனுடைய இடத்துல இருக்கிறாரு உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த குருவாக உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கிறாரு இந்த மார்ச் பதினஞ்சுக்கு மேல சூரியன் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் முப்பதாம் தேதி அந்த சனி பகவானும் பயிற்சி ஆகிறார் ஆறாம் தேதி மே மாசம் வரைக்கும் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கு இந்த கிரக சேர்க்கையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது நாட்கள் இந்த கிரக சேர்க்கை இருக்க போகுது ஏன்னா மே பத்தொன்பது வரைக்கும் அந்த ராகும் இருக்க போறாரு அந்த பத்தொன்பதுல இருந்து விலகி அவரு வரும்போது இந்த கிரகங்களில் சேர்க்கை இந்த நான்காம் இடத்துல சேரும் போது இந்த தனுசு ராசி என்பர்கள் நீங்க நினைக்காததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்க கொஞ்சம் கூட மாட்டீங்க சில நீங்க இந்த காலகட்டம் இருந்தே இந்த தனுசு ராசி என்பர்கள் வெளிவர முடியாமல் இருக்கிறீங்க எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை கூட இன்னும் இருக்கும் உங்களுக்கு அதுல இருந்து வெளியில வர முடியாம ஏதோ மனசுல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை டெய்லி நம்ம வேலைக்கு போய் எல்லாம் செஞ்சு குடும்பத்தோட ஒரு அந்யோன்யமா இருந்தா கூட ஏதோ ஒண்ணு தவற விட்ட மாதிரியே இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டம் சேர்க்கையாகப்பட்டது மிக பெரிய அளவுல நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி அடுத்து கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் இந்த இடத்துல நீச்சமா ஆகிறார் நீச்சமா ஆகும் போது பெரிய அளவுக்கு உங்களுக்கு மனைவியோட இருந்த அந்த ஒரு நட்புறவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா தொழில்ல பார்ட்னர்ஷிப்ல இருந்த அந்த ஒரு பிடித்தம் அடுத்து பாத்தீங்கன்னா நண்பர்களோட இருந்த உறவுகள் இது எல்லாமே கொஞ்சம் விலகக்கூடிய ஒரு நேரம் யாருக்கு யாருகிட்ட எல்லாம் ரொம்ப பாசமா இருந்தீங்களோ அந்த பாசத்துல இருந்து உங்களுக்கு பெருமளவு ஒரு திருப்தி இருக்காது நமக்காக இருக்கிறாங்களே ஒழிய அவங்க நமக்காக என்ன செஞ்சாங்க நம்ம தான் அவங்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்னதா ஒரு கருத்து வேறுபாடோ இல்ல மன கசப்புகளோ ஏற்படக்கூடிய ஒரு டைம் அங்க புதன் நீச்சமா இருக்கிறதுனால இந்த மன கசப்புகள் வாழ்க்கையே இருக்கு உங்களுடைய மனைவி மூலமாக தான் சில நன்மைகளையும் நீங்க அடைஞ்சிருப்பீங்க ஆனாலும் இந்த காலகட்டம் அந்த மனமாகப்பட்டது உங்களுடைய சிந்தனையாகப்பட்டது இந்த மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடுகளை தூண்ட தூண்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நான் எப்போது எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரிதான் தான் ராசியினுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் உங்களுடைய லக்னத்துனுடைய பலன் அதாவது சுய ஜாதகத்துல உண்டான பலன் வந்து உங்க ஜாதகருக்கு ஜாதகருக்கு என்ன நடக்க போகுது என்ன இனிமேல் காலகட்டங்கள் இருக்க போது என்ன மாதிரியான ஒரு நன்மைகள் நடக்க போகுதுன்னு சொல்றதுதான் அந்த லக்னத்திற்கு உண்டான ஒரு பலன் இந்த ராசின்றது உங்களுடைய எண்ணம் உங்களுடைய சிந்தனை எந்த அளவுக்கு மாறுது அப்படின்றதுதான் நம்ம கோச்சார வாழ்ற நிலவர் அப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படி இருக்கும்போது ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனைவியோ ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலோ ஒரு நல்ல நல்ல ஒரு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நண்பர் கூடையோ இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாகப்பட்டது சின்னதாக விரிசலடையக்கூடிய ஒரு நேரம் இல்லாட்டிலும் நீங்க அதன் வெளியில காட்டிக்காம மனசுக்குள்ளேயே நீங்க அதை போட்டு அதை கொஞ்சம் சலசலப்புக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாகிய சாணாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் உங்களுடைய நான்காம் இடத்துல வராது அதனால கண்டிப்பாக இந்த ஐம்பது நாட்கள்ல நீங்க ஒரு சொத்துக்களை கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு டைம் தான் நல்லா அடுக்குமாடி வீடோ இல்லை ஏற்கனவே இருக்கிற வீட்ல ஒரு ரெனோவேஷன் பண்ணி மேல் தளத்தை எழுப்புறதோ இந்த மாதிரியான அந்த சொத்துக்களுக்குண்டான உயர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா மேலும் சொத்துக்களை பல மடங்காக பெருக்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல சொத்தின் மதிப்பு அதிகரிக்க கூடிய ஒரு டைம் யாருக்காவது சொத்தை விக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வித்துருங்க வித்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிறிய அளவு அந்த கடனுடைய தொந்தரவு இப்ப குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி அந்த பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரனாகப்பட்டவர் நான்காம் இடத்துல உச்ச பெறும்போது சொத்தை விற்கறதுனால இன்னும் மறுபடி சொத்து வாங்கக்கூடிய ஒரு நேரம் கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு நேரம் நிறைய ஒரு மாற்றங்களை அந்த சொத்துக்களை விற்பதனால ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி இந்த இரண்டு இடத்திற்கு சொந்தக்காரரான அந்த சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்துல மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் அதனால உங்களுக்கு ஒரு நல்ல அதாவது சனியிலிருந்து ரொம்ப தூரம் விலகி போறீங்க அர்த்தாஷ்டம சனியாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சொத்துக்கள்னால நிறைய வளர்ச்சிகள் நிறைய ஒரு மூலமாக உங்களுக்கு வளர்ச்சிகள் எப்பவும் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ நீங்க அதை வெளியில உண்டான ஒரு டைம் சில பேர்லாம் ஆர்டி சிறுக சிறுக சேமிச்சு வச்ச பணமா இருக்கும் இந்த காலத்துல அது ஒரு முதிர்வு கொடுத்துருக்கும் அதுல இருந்து ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான சில முயற்சிகள் அது இந்த காலகட்டம் அந்த சனி பகவான் செய்ய போறாரு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக விலக போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் ஒரு நிரந்தர வேலை இல்லை அடுத்து அந்த வேலையில மிகப்பெரிய தொந்தரவுகள் மேலதிகாரிகள்னால ஏகப்பட்ட சில பிரச்சனைகள் அடுத்து பாத்தீங்கன்னா பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கன்வீனியன்டாவே உங்களால வேலை செய்ய முடியாது ஏதோ ஒரு தொந்தரவுகள் கூட வேலை பார்க்கிற நண்பர்கள் தொந்தரவு கோ கலீக்ஸ்னால தொந்தரவு இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே முழுமையாக விளங்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ஐம்பது நாட்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது மேடம் நான் வேலையை விட்டு வந்துட்டேன் எனக்கு ஆறு மாசம் ஆச்சு எனக்கு இன்னுமே வேலைக்கு போறதுக்கும் பிடிக்கல நான் ஒரு தொழில் செய்யலாமா சொந்தமா தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஐம்பது நாட்கள்ல தொழிலுக்கு உண்டான காரண கிரகமாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருக்கிறார்கள் அதனால உங்களுக்கு உண்டான அந்த குவாலிபிகேஷன் அது இல்ல தொழிலுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இல்ல நீங்க வேறு யார் கூடயாவது அதாவது பார்ட்னர்ஷிப் கூட நீங்க பயணிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த தொழில ஒரு நிறைய முயற்சிகள் எடுக்கலாம் அதே சமயத்துல வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தாராளமா எது வேணாலும் பண்ணிக்கலாம் இந்த தனுசுராசி என்பர்கள் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் போது உங்களுடைய மூலதனமே பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமை மட்டும்தான் அந்த திறமையை மூலதனமா வச்சு கன்சல்டன்சி தொழிலோ இல்ல ட்ரெய்னர் ட்ரெயினராகவோ இல்ல பாத்தீங்கன்னா வேற எந்த விதமான ஒரு கமிஷன் ஏஜென்டாகவோ இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம் புதுசா ஒரு பதவி ப்ரமோஷன் அடுத்து இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி எல்லாம் திடீர்னு இதற்குண்டான ஒரு நேரமே இருக்காது ஆனா உங்களுக்குன்னு சில அங்கீகாரம் கொடுத்து அதை உங்களை என்கரேஜ்மெண்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே இந்த மாற்றம் எல்லாமே இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு ஐம்பது நாட்களுக்கு மிக விரைவாக நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவிற்கு அந்த மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம் நீங்க செய்ய வேண்டிய முயற்சிகளை மட்டும் விடாம செய்யுங்க அந்த முயற்சிகள்னால அதிகமான ஒரு வளர்ச்சியும் லாபமும் தொழில ஒரு சிறந்து மேம்படுவதற்குண்டான ஒரு நேரமும் தான் இருக்க போகுது இதெல்லாமே நம்ம அப்படியே பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கு இல்ல எனக்கு மூன்று கிரக சேர்க்கைகள் இருக்கு மீன ராசியிலேயே இருக்கு நான் இவ்வளோ தசாபுத்தி நடந்தும் நான் இன்னும் எனக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய நம்பர்ல காண்டாக்ட் பண்ணி நீங்க உங்களுடைய சுய உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கலாம் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா நன்றி வணக்கம்